தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ கல்யாணம் ஆன பெண்கள் மெட்டி அணிகிற மாதிரி ஆண்களும் அந்த காலத்தில் மெட்டி போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஆணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிவிக்கிற அது நாளடைவில் எல்லாம் மாற, பழக்க வழக்கங்களை மாற அதை மாறிக்க வச்சுக்கலாமா. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் 5 நாள் ஆண் ஒரு மெட்டி அணிவாங்க. அது கல்யாணம் ஆனதை உணர்த்தும் வகையாகவும், அப்போ நம்ம மேலே இருக்கக்கூடிய நம்ம எங்கேயோ வெளியில் போக வரங்க நம்ம மேலே காற்று கருப்பு அண்டாமல் நம்மளை வந்து தாட்டி விடுற நிலைகளுக்கும் அந்த மெட்டி வெள்ளியாகப்பட்டது நம்ம காக்குங்களாமா. உடம்பு சூடு உஷ்ணத்துக்கு நிலைகளும் நமக்கு வந்து தாட்டி கொடுக்குங்க. இது அணிய வேண்டும் அப்படின்னு பெண்கள் மட்டும் இல்லைங்க, திருமணம் ஆண்களுக்கும் கால் விரல்கள் அணிந்து கொள்ளக்கூடியது. அது வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். மிஞ்சி இங்கே பெண்ணுக்கு மெட்டி, ஆணுக்கு மிஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்குன்னா கொடுக்குங்க. தலை நிமிர்ந்து நடப்பான், பெண்கள் தலை நிமிராமல் நடப்பார்கள் என்பது அக்காலத்தில் இந்த நடைமுறைகளுக்கு வச்சுப்பட்ட விஷயங்களாகுங்க. அதாவது எதிரே ஒரு பெண் வரும்போதுங்க அவள் நெற்றி வடிகில் இருக்கும் குங்குமத்தை பார்த்து அவளை வந்து கழுத்தில் தொங்கும் மஞ்சள் கயிற்றையும் கண்டு மணமானவள் இந்த பெண் சகோதரி அவ்வாறாக அந்த பெண்ணை பாவிக்கிற ஒரு நிலைகள் கொடுக்குங்க. ஆண்மகனுடைய கால்கள் மிஞ்சி பார்த்து இவன் திருமணமானவன், இவன் நம் உடன் பிறந்தவனாக அந்த பெண்ணு கருதி ஒதுங்கி போய்ப்பாளுங்களாம்மா. இதுக்கோசரம் அந்த ஆணு மிஞ்சியும் பெண்ணும் மெட்டியும் அணிகிற ஒரு வாய்ப்புகள் இருந்தால் காலப்போக்கில் ஆண்கள் மிஞ்சி அணிவது என்பது ஒரு திருமணமான நாள் மட்டும் அணியக்கூடிய சடங்காக மாறி போச்சுங்க. அந்த 3 நாள் 5 நாள் கூட யாரும் போடுறது இல்லைங்க. அப்படி சங்கட்டமாக இருக்குது அப்படின்னு விட்டு போட்டு போகிறாங்க. எக்காரணத்தை கொண்டு டிசைன் டிசைனாக மெட்டி போட வேண்டாங்க. மெட்டிக்குரிய விரலில் உருட்டு மெட்டி மட்டும் போடுங்க. ஸோ அது நல்லா இருக்குங்க. பக்கத்தில் இருக்கிற விரலெல்லாம் மெட்டி போடக்கூடாதுங்க. அது வீட்டில் கண்மணிக்குள்ள பிரச்சனைகளை சங்கட்டங்களை உண்டாக்கி கொடுக்குங்க. ஒரு திருமண காலங்களில் அம்மி மிதிச்சுங்க ஒரு பெண்ணுடைய காலை ஒரு ஆணு இடது கையில் தூக்கி பிடிச்சிங்க வலது கையில் மெட்டி அணிவிக்கிறாங்க. இது எதுக்கு அணிவிக்கிறோம் அப்படின்னு தெரியாமல் நம்ம போட்டுக்கிறோம். அதனுடைய காரணத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பெண்ணுக்கு மெட்டி அணிவிக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பெண்ணுக்கிட்ட வந்து சொல்லணுங்க. அது யாரும் சொல்கிறதுங்க, சொல்லி கொடுக்குறது இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி சமாச்சாரங்கள் தெரியறது இல்லைங்க. அவங்க தான் சொல்லணுங்க. இப்போ சொல்கிறேன், நீங்கள் கேட்டு வச்சுக்கோங்க, உங்கள் தலைமுறைகளுக்கு சொல்லுங்கள். ஒரு பெண்ணுடைய காலை தொட்டுங்க ஒரு ஆண் மெட்டி அணியும் போது என்னுடைய குடும்ப கௌரவம், நாங்கள் இந்த பரம்பரை சார்ந்தவங்க, நாங்கள் இந்த வகைராவை சார்ந்தவங்க, எங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து மரியாதை கௌரவம் எல்லாமே இந்த ஊரில் உலகத்தில் இருக்குது எங்களுக்கு. ஸோ எங்கள் குடும்பத்தினுடைய மானம் மரியாதைகள் அத்தனையும் இந்த மெட்டி மூலியமாக உன் காலில் இருந்த மெட்டியை வந்து நான் உனக்கு அணிவிக்கிறேன். என் குடும்ப கௌரவத்தையும் எங்களுக்கு உண்டான பேர் புகழ்களையும் நீ பெற்றுக் கொடுத்து அதுக்கு கொஞ்சம் கூட பங்கம் இல்லாமல் நீ வந்து நடந்துக்கோணும். ஸோ அந்த மாதிரி உணர்த்தும் மாதிரி தான். ஒரு ஏதாவது ஒரு தவறாக கணவன்கிட்ட சண்டை போட்டு அந்த பெண்ணு கோச்சிட்டு போன வாசப்படி தாண்டி கால் வைக்கும் போது அந்த மெட்டி சத்தம் டொக்குன்னு கேட்குங்களாமா. ஐயோ அதெல்லாம் சொல்லி நம்ம வீட்டுக்கார அன்னைக்கு போட்டு விட்டா அப்படியே மெட்டி அவரை நம்ம மானத்தை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த பெண்ணும் வெளியே போகிற பெண்ணும் மனம் மாறி உள்ளுக்கு வருவாளுங்களாம்மா. ஸோ அதனால் இந்த மெட்டி அணியிறதுன்னு காரணமும் இப்படி நம்ம எடுத்து வச்சுக்கோணுங்க. அப்போ அந்த மெட்டி அணியிறதுனுடைய நிலைகளை நம்ம தெரிஞ்சுக்கோணுங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி செய்ய நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியுங்க. இப்படி எதுக்கு போடுறேன்னே தெரியாதுங்க. புரியுதுங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.